ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 23. போதனா நாள் 13/1/1979 சனிக்கிழமை. நாவும் ஜெனிட்டல்ஸும் வேலை செய்யும் போது சாட்சி பாவம் கடுசு. அதில்தான் டெஸ்ட் எனில் டெஸ்ட் எப்படி? அவை இரண்டும் வேலை செய்யாது. செய்தாலும் உடனே சுயநிலைக்கு வந்துவிடும். லோக்கல் செல்ஃப் அகங்காரி is taken to the oneness with the Sakshi. பரத்தை கண்டால்தான் வாசனை நீங்கும் என்று கீதை 2ஆம் அத்தியாயம் 59வது ஸ்லோகம். இச்சை இருப்பது அகங்காரிக்கை என்று திடம் ஆகுவதுதான் பரத்தை காணுதல், தன்னை பிரித்து காண்டல். செக்ஸ் ஐடியா முற்றும் நீங்கின விடத்து பூசையோ பிறருக்கு தொண்டோ எதுவும் இராது. இவை செக்ஸ் ஐடியாவின் மாறுவேடங்களே. பிரகிருதி இயற்கை என்பதில் எச்செயலும் இனத்தை பெருக்கும் இச்சையே. உடல் உள்ள விடத்து இன்றியமையாதது. இது நீங்க தேகாபிமானம் போக வேண்டும். இதற்கு வழி சாட்சி அபிமானமே. செயல் சலனம் காமச்சேட்டையே. அடக்குமுறை பலிக்காது. சாட்சியாக நின்று சலனம் தேய்ந்து சலனமற்ற நிலையாகிய நிஜஸ்வரூபத்தை பெறலாம். ஓம்.